ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to my channel. நாங்கள் இருக்கிறது ஈஸ்ட் ஆஃப்ரிக்கா யுகாண்டாலங்க. நம்ம இந்த vlogல நான் எவ்வளோ சிம்பிளாக அக்ஷய திதியை கொண்டாடினன்றதை பார்க்கலாம் வாங்க. அக்ஷய திதிக்கும் எனக்கும் ஒரு ஸ்டோரி இருக்குங்க. என்ன ஸ்டோரின்னு நினைக்கிறீங்களா? ஒன்றும் இல்லைங்க. எங்கள் அம்மா அன்னைக்கு தான் எங்களை விட்டு போனாங்க. தவறி போன நாள் வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத நாள். ஸோ பார்த்தீங்கன்னா சிம்பிளாக அன்றைக்கி என் கையில் என்ன இருந்ததோ அதை வச்சு படைச்சேன். இந்தியாவிலேருந்தே நான் சேலை எப்போதும் கொண்டு வருவேன். ஸோ புது சேலை நான் கட்டலை. ஸோ அந்த சேலை எங்கள் அம்மாவுக்கு பிடிச்ச ஜாக் ஃப்ரூட், ஸோ எல்லாத்தையும் வச்சு சிம்பிளாக தான் படைச்சேன். இந்தியாவில் எங்கள் அண்ணன் ஐயர் வச்சு திதி கொடுத்துருவாங்க. ஸோ நான் இங்கே இருக்கிறதுனால, ஆஃப்ரிக்காவில் இருக்கிறதுனால சிம்பிளாக நானே வீட்டில் படைச்சேன். அதே மாதிரி அக்ஷய திதிக்கும் சேர்த்து படைச்சிருவேன் எப்போதுமே. ஸோ அப்பா பண்ணது தான் பால் பாயாசம், சாம்பார், வடை, அப்பளம் எல்லாத்தையும் வச்சு சிம்பிளாக தான் படைச்சேங்க. ஸோ பார்த்திங்கன்னா அன்றைக்கி அக்ஷய திதின்றதுனால காலையிலே கல் சால்ட்டு உப்பும் மஞ்சளும் வாங்கிட்டு வந்து வச்சு காலையிலே படைச்சிட்டாங்க. எங்கள் அம்மாவுக்கும் அக்ஷய திதிக்கும் அன்றைக்கே வச்சு படைச்சாச்சு. ஸோ இந்தியாவிலேருந்து மூலிகை சாம்பிராணி வாங்கிட்டு வந்திருந்தேன் பவுட்ரு. ஸோ அதான் இன்றைக்கி போடுவோமே பூஜை ரூமுக்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு பார்த்தேன். நல்லா இருந்துச்சு, மணமாக இருந்துச்சு. இந்த மூலிகை வந்து நான் திருச்செந்தூரில் வாங்கினேங்க. திருச்செந்தூர் கோயிலில் ஒரு கடை, கவர்மெண்ட்டு கடை இருந்துச்சு. ஸோ அங்கே வாங்கின, நல்லா இருந்துச்சு. போட்டதே தெரியல, ரூமெல்லாம் அவ்வளோ ஒரு வாசனை. ஸோ அக்ஷய திதிக்கும் படைச்சாச்சு, ப்ளஸ் எங்கள் அம்மாவுடைய இது நினைவு நாளும் படைச்சாச்சு.
நல்லபடியாக படைச்சி முடித்தாச்சு. ஸோ எப்போதுமே நான் வந்து வருஷம் வருஷம் எனக்கு பழக்கம், அன்னைய நாளில் நான் சாப்பாடு செஞ்சு போட்டுருவேன். எங்கள் வீட்டில் வேலை செய்கிறவங்களுக்கோ, இங்கே வெளியிலலாம் இருக்காங்க, அவங்களுக்கு செஞ்சு கொடுப்பேன். ஸோ இந்த வருஷம் என்ன ஆச்சுன்னா, சா அவங்க சாப்பிட்றதே நான் வாங்கி கொடுத்துட்டேன். ஸோ வாழைக்காய் தான் அவங்க சாப்பாடு அதிகமாக சாப்பிடுவாங்க. ஸோ வாழைக்காவும் கசாவாம் ஃப்ளாரும் கொடுத்துட்டேன். அவங்களுக்கு அதுதான் சாப்பாடு, மெயின் சாப்பாடு. ஸோ அதனால் அங்கேருந்து கிராமத்துலேருந்து வாங்கிட்டு வந்துட்டு இவங்க இருக்கிறவங்களுக்கு, என்கிட்ட வேலை செய்கிறவங்களுக்கு நான் இங்கே ரெண்டு பேருக்கு கொடுத்தேன்.
Take is matoke.
So we are going to eat matoke daily lunch. You and Sylvia.
Take this one.
<laughs> For you. That is what? Your food? Huh?
Yes.
எவ்வளோ இந்த மாங்காய்? இன்னும் பழுக்க பழுத்துருச்சே, வாசமாக இருக்குது.
வீடியோ எடுக்கிறான் வித்தியாவன்.
This is your main ஃபுட்டுன்னா? ம் சரி, சூப்பர் மார்க்கெட்டு போகலாம், எண்ணெய்லாம் இல்லையே, சரி வாங்குவோன்ட்டு நான் போயிருந்தேன். அதான் மில்லினியம் சூப்பர் மார்க்கெட்டு. ஸோ அங்கே வாங்கக்குள்ள என் பைசன்னா என் பையன் சொன்னால் புக்கு வைக்க ஸ்டாண்டு வேணும் மம்மின்னு சொன்னால், சரி புதுசாக இங்கே சைனா டவுன் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க உகாண்டாவில், அங்கே போய் பார்க்கலான்னு நாங்கள் போயிருந்தோம். நாங்கள் வாங்க போனது என்னமோ ஸ்டாண்டு, ஆனால் நாங்கள் பார்த்தது என்னமோ வாட்ரு can, tiffin box, மலை மலை மலையாக குவிச்சிருக்காங்க. மக்களும் அவ்வளோ ஒரு கூட்டம் அலை மோதுது. இன்றைக்கி வேறு லீவா, ஸோ அதனால் எல்லாம் செம்ம ஜனம்.
ஸோ அப்படியே பார்த்துட்டு எங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அதை மட்டும்தான் நான் எடுப்பேன்னு சொல்லிட்டு வந்தேன் என் பையன்கிட்ட. அவர் மட்டும் ஒரு டிஃபன் பாக்ஸ் வாங்கினார் அவர் ஆசைக்கு. பார்க்கலாம் நல்லா தாங்க இருக்கும், ஆனால் ஒரு வாட்டி நம்ம கீழே போட்டாலே எல்லாம் போயிடும். ஸோ அதனால் அந்த வாட்டர் கேன்லாம் எடுக்கிறதுக்கே எனக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். அதுக்கப்புறம் நிறைய நியூ நியூ ஐட்டம், இந்த ட்ராயிங்ஸு இந்த சூப்பராக இருந்துச்சுங்க, நல்லா இருந்தது. நூற்றி பதினோராயிரம் போட்டிருந்தேன் அந்த ஃபோட்டோ, அக்ரோலிக் பெயிண்ட்டுன்னு சொல்லிட்டு நல்லா இருந்துச்சு. இந்த ட்ராயிங்லாம் சூப்பராக இருந்தது. அப்படியே பார்த்து ரசிச்சுட்டு வந்துட்டோம்.
ஆ போயிட்டு போகலாம் வா. அவங்க சொல்லவும் இல்லை வராங்கன்னு சொல்லிட்டு. கட்டு சைனா சொல்கிறது. ஆமாம் ஆமாம், இந்த முட்டை விடுறது போல் இதெல்லாம்.
எங்க?
டோனிக்கு பொம்மை வாங்கலாம்டா.
ஆ ம் அவ்வளோதான் மேடம். அதுவும் கிராக்ஸ், அதுவும் கிராக்ஸ்.
ஓகே மக்களே, see you on next video. இந்த சைனா டவுனை நான் ஃபுல்லாக எடுக்கலை, நான் பார்த்த ரேக்கை மட்டும்தான் வீடியோ எடுத்தேன். நெக்ஸ்ட் டைமு நான் போய் எடுக்கிறேன். அப்போ பார்க்கலாம் நியூ வீடியோவில். பாய்.